நபிகள் நாயகம் அவர்கள் பிறந்த மாதமான ரபியுல் அவ்வல் மாதத்தை ஏராளமான இஸ்லாமியர்கள் விமர்சையாக கொண்டாடுவது வழக்கம். ரபியுல் அவ்வல் மாதத்தை கொண்டாடும் மாதமாக எடுத்துக்கொள்வது நபிகள் நாயகத்தை நேசிக்கும் அடையாளமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் இந்தியா முழுவதும் இஸ்லாமியர்கள் மௌலிது சபைகளையும் மீலாது விழாக்களையும் நடத்தி வருகின்றன. தமிழகத்தில் பல்வேறு ஊர்களிலும் நபிகள் நாயகத்தின் பெயரில் கந்தூரி விழாக்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த புத்தாநத்தம் பகுதியில் ஏராளமான இஸ்லாமியர்கள் வசித்து வருகின்றனர். இங்கு ஆண்டுதோறும் ரபியுல் அவ்வல் மாதத்தில் நபிகள் நாயகத்தின் பெயரில் கந்தூரி விழா நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த நூற்றி அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இங்கு நபிகள் நாயகத்தின் பெயரில் கந்தூரி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. புத்தாநத்தத்தின் ஜும்மா பள்ளிவாசலில் மௌலிது சபையுடன் தொடங்கும் கந்தூரி விழா சாதுலியா தரிகாவின் திக்ரு மஜ்லிசுடன் நிறைவு பெறுகிறது. இந்த நிகழ்வில் ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்கின்றனர். இந்த கந்தூரி விழாவின் போது ஜும்மா பள்ளிவாசல்களை சுற்றிலும் உப்பு பாக்கெட்டுகள் விற்கப்படுகின்றன. இதை வாங்கி அப்பள்ளிவாசலுக்கு அளிக்கின்றன அப்பகுதி இஸ்லாமியர்கள்.
இந்த நீயே துவச்சு போடு.
மேலும் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ உணவு சனிக்கிழமை இரவு தயார் செய்யப்பட்டு ஞாயிற்றுக்கிழமை காலை பொதுமக்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த உணவை வாங்க இஸ்லாமியர்கள் மட்டுமின்றி அனைத்து மதத்தினரும் வரிசையில் காத்திருந்து வாங்கிச் செல்கின்றனர். மேலும் இந்த உணவை மதுரை, சென்னை, கோவை, திருச்சி, ராமநாதபுரம், தஞ்சாவூர் உள்ளிட்ட வெளியூர்களில் வசிக்கும் தங்கள் உறவினர்களுக்கு அப்பகுதி மக்கள் கொண்டு செல்கின்றனர். இந்த சிறப்புமிக்க கந்தூரி விழாவை ஜமாத் தலைவர் மற்றும் நிர்வாகிகள், உலமாக்கள், ஜமாத்தார்கள் ஒருங்கிணைந்து கந்தூரி விழாவினை நடத்துகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
شربت شراب من خمرة صفا فشكري بها حتى ومالي منازع ومالي منازع. حبيب فلا.